Hi, வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி மகாசாந்த் வேர்ல்டுலேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற அலகு குத்துற வீடியோ தான். நீங்கள் இங்கே பார்க்கலாம். இவர் தான் நம்ம கோயிலோட குருசுவாமி. இங்கே பாருங்கள், அவங்கவுங்க வேண்டுதலுக்கேற்ப அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்த அந்த அலகு வந்துட்டு குருசுவாமி வந்துட்டு அலகு போடுறாரு. இங்கே பாருங்கள், ஒரு ஒருத்தருதும் ஒரு ஒரு சைஸ், அதாவது 3 அடி, 4 அடி, 5 அடி, 10 அடி, 11 அடி அப்படின்ற அளவில் வந்து அளவு போடுறாங்க. இங்கே நம்ம கோயிலோட மற்ற வாலண்டியர்ஸும் இருக்காங்க. அப்புறமா மாலை போட்ட பக்தர்களும் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, அம்மனோட சக்தியை பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த அலகு குத்துற வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கே பாருங்கள், ஆண்கள் பெண்கள் அனைவரும் போட்டாங்க. ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா திருவிழா வந்துட்டு முழுசாக பார்க்கலாம். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை வந்து தெரியப்படுத்துங்க. என்னோடய பழைய வீடியோஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதாவது மகாசக்தி மாரியம்மன் ஆலயத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு தடவை அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மகாசக்தி மாரியம்மன் ஆலயம் இது. இந்த கோயில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. ஆனால் இங்கே இருக்கிற அம்மனுக்கு வந்து ரொம்பவே சக்தி அதிகம். நீங்கள் பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம். நீங்கள் இதை வந்துட்டு நான் மட்டும் பார்த்தா போதாது, நான் மட்டும் இதை திருவிழாவை என்ஜாய் பண்ண போதாது, நீ உங்களுக்கும் தெரியணும், 4 பேருக்கு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே. எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை வந்து தீமிதி விழா இருக்குது, அதாவது பூக்கரகம் பூமிதி விழா இருக்குங்க. ஸோ எல்லோரும் வந்து கோயிலில் வந்துட்டு கலந்துக்கிட்டு திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கணுன்னு வேண்டிக்கிறேன். எல்லோரும் வாங்க, அம்மனோட அருளை பெற்று போங்க. இதோட இந்த வீடியோ முடியறதில்ல. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், திருவிழாவை என்ஜாய் பண்ணுங்கள்.